மகளிர் தின மாரத்தான் போட்டியில் பங்கேற்ற பெண் காவலர்களுக்கு திரும்பிச் செல்ல வாகன வசதி செய்து தராத காவல்துறை. சரக்கு ஏற்றி செல்லும் டாடா ஏஸ் வாகனத்தில் பாதுகாப்பற்ற முறையில் பயணம் செய்த பெண் காவலர்கள். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. சர்வதேச மகளிர் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு பெண்கள் மீதான பாலியல் குற்றங்களை தடுக்கும் வகையிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் மயிலாடுதுறையிலிருந்து மணங்குடி வரை 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு பெண்கள் மற்றும் பெண் காவலர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. போட்டியில் பங்கேற்ற பெண் காவலர்கள் மீண்டும் மயிலாடுதுறை திரும்புவதற்கு காவல்துறை சார்பில் போதிய வாகன வசதி ஏற்பாடு செய்து தரவில்லை. போட்டி நடைபெற்ற மணங்குடி வழியாக பேருந்து வசதி அதிகளவில் இல்லாத காரணத்தால் மீண்டும் மயிலாடுதுறை திரும்பி பணிக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் பெண் காவலர்கள் அவ்வழியே சென்ற சரக்கு வாகனத்தில் லிப்ட் கேட்டு சென்றனர். எந்தவித பிடிமானமும் இன்றி சரக்கு வாகனத்தில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் பெண் காவலர்கள் பயணம் செய்த காட்சி தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. மகளிர் தினத்தில் கூட பெண்களுக்கு மரியாதை இல்லை என்ற நிலைமையை காவல்துறையில் இது காட்டுவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.